50 ஆண்டு கால அரசியலுக்கு பிறகு புரட்சி தலைவரிடத்திலே இதைத்தான் கேட்டார்கள். அண்ணாயிசம் என்றால் என்ன என்று கேட்டார்கள். அப்போது அவர் சொன்னார், அண்ணாயிசம் என்பது ஒழுகாத வீடு, கிழியாத உடை, ஆறாத சோறு இந்த மக்களுக்கு தருவேன், அதுதான் அண்ணாயிசம் என்று சொன்னார். நானே குறிப்பிடுவதற்கு காரணம், அதற்கு பிறகு அம்மா அவர்கள், அதற்கு பிறகு நம்மிடத்திலே வெற்றி தளபதி அவர்கள் என்பதை நான் கருவேன். எனக்கு இப்போது 20 வயது குறைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், இளைஞராக இன்றைக்கு ஓடுவதற்கு அவர் என்னை தயார்படுத்தி இருக்கிறார். இரவு பகல் பாராமல் அவர் உழைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே 29 தொகுதிகள் இருக்கிறது கொங்கு மண்டலத்தில். 29 தொகுதியும் அவருடைய காலடியிலே வெற்றிக்கனியை உருவாக்குவதுதான் என்னுடைய லட்சிய பயணமாக இருக்கும். யாரை விரல் காட்டுகிறாரோ அவர்தான் சட்டமன்ற உறுப்பினர். யாராலும் மாற்றி காட்ட முடியாது. ஏன் என்று சொன்னால், சில பேர் நினைக்கிறார்கள் அண்ணா திமுகவில் ஒருவர், திமுகவில் ஒருவர் இங்கே இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகுதான் என்ன செய்ய போகிறார் என்று குழம்பி போயிருக்கிற காலம் இன்றைக்கு இரவு பூரா தூங்கப் போவதில்லை. இதுதான் நடக்கப் போகிறது. ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், விக்னேஷ் ஒரு இளைஞர் சுரண்டு பணியாற்றுகிறார். 3 தொகுதிக்கு அவர் பொறுப்பாளர். நான் இங்கே பார்க்கின்ற போது நான் வியந்து போனேன். ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஓடும் இளைஞரிடத்திலே நீங்கள் எதுவும் செய்துவிட முடியாது. நாளை வெற்றி என்ற வரலாற்றை அவர்கள் படைக்கப் போகிறார். நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இதனால்